ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னா கல்லீரல் வறுவல் தான் பண்ண போகிறோம். கோழி கல்லீரல் தான், அது இறப்பைன்னு சொல்லுவாங்க. நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான பொருள் பார்க்கலாமா? சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் கல்லீரல். அதில் மஞ்சள் கலர் தோல் இருக்கும், அதை எடுத்துடணும். மேலே நிறைய கொழுப்பு இருக்கும், அதையும் சுத்தமாக எடுத்துடணும். சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். தேவையான பொருள் வந்து கறி மசாலா, சிக்கன் 65 மசாலா, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், தயிர், நச்சீரகத்தூள், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு, ஆயில் தேவையான அளவு. சட்டி வச்சுக்கலாம். சட்டி சூடு வரட்டும். சட்டி சூடு வந்துருச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் சூடு வந்துருச்சு. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். சிக்கன் 65 மசாலா போட்டுக்கலாம். கறி மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகுத்தூள், நச்சீரகத்தூள், தயிர். நான் இதில் மிளகாத்தூள் சேர்க்க மாட்டேன், ஏன்னா ஏற்கனவே மசாலாலாம் நல்லா காரமாக தான் இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா மசாலா பச்சை வாசனை போட்டோம். நல்லா கிண்டி விட்டுங்க. கோழி ஈரல் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டுக்கலாம். 3 விசில் விட்டுக்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. குக்கர் மூடி எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு நல்லா சுருள விடுங்க. ஒரு 10 நிமிஷம். நல்லா சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மல்லி புதினா தூவிக்கலாம். கல்லீரல் வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.